Hi friends, Bigg Boss season நைனோட இன்றைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துருச்சு. முக்கியமாக எதிர்பார்க்காத ஒரு ப்ரமோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராஜா ராணி டாஸ்க் இருக்குல்ல, அந்த டாஸ்க்கை வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, சிறப்பான கோம்போ அப்படின்னா இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் பிக் பாஸ்லேயே வந்து ரொம்ப நல்ல கோம்போவாக வந்து வினோத் அண்ட் திவாகர் இருக்காங்க. அவங்களோட ரெண்டு பேரையுமே வச்சு தான் இந்த டாஸ்க்கை வந்து எடுத்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு கேங், அதாவது கானா வினோத் வந்து ராஜா, அவரோட சாம்ராஜ்யம் வந்து கானா சாம்ராஜ்யம் அப்படின்னும், தர்பிஸ் சாம்ராஜ்யம் அப்படின்ட்டு திவாகர் அண்ட் வினோத் அரசர்களாக வந்து முடிசூடப்பட்டுள்ளனர். பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி உள்ள சீசன் முக்கியமாக வந்து ராஜா ராணி டாஸ்க் வந்தாலே வந்து அசீமோட அந்த சீசன் மட்டும்தான் எனக்கு ஞாபகத்தில் வரும். வேறு லெவல் அந்த டாஸ்க் வந்து போயிருந்துச்சு இல்லையா? அதே மாதிரி இந்த டாஸ்க்கும் அப்படி போகும்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ரெண்டுமே வந்து காமெடி பீஸ். பார்க்கலாம், இந்த டாஸ்க்கை வந்து ஒரு காமெடியாக கொண்டு பா போவாங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். அதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டார்ட்லேயே பார்த்தீங்கன்னா ராஜாவோட கிரீடமெல்லாம் அந்த ப்ரொமோவிலேயே பார்த்தீங்கன்னா ராஜாவோட கிரீடமெல்லாம் அடித்து பிடிச்சி கீழே தள்ளி என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் இந்த டாஸ்க் எப்படி போகுதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கானா சாம்ராஜ்யம் பிடிக்குமா இல்லை தர்பிஸ் சாம்ராஜ்யம் பிடிக்குமா அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.